Nijam TV நேயர்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போவும் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான வேதாகம கணக்கோடு வந்திருக்கேன். இந்த கணக்குக்கு அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக திரையில தெரிகிற நம்பர் 8883777343 இந்த நம்பருக்கு SMS மூலமாக மாத்திரம் உங்களுடைய பெயர், ஊர், பதில் இந்த மூன்றை அனுப்புங்க. சரியான பதில் சொல்கிறவங்களுக்கு சிறப்பான பரிசுகள் காத்து கொண்டிருக்கிறது. ஓகே, உங்களுக்கான கணக்குக்குள்ள போயிடலாமா? தலைவர்களின் எண்ணிக்கையினோடு 10இல் ஒன்றாக கருதப்பட்ட தலைவர்களின் எண்ணிக்கையை பெருக்கி வரும் தொகையோடு இத்தலைவர்களில் ஒருவனால் கொன்று போடப்பட்டவர்களின் எண்ணிக்கையையும் பெருக்கி வரும் தொகையினை 3 எழுத்து பெயருடைய எண்ணால் ஏற்பட்ட களங்கத்தின் நிமித்தம் கர்த்தரின் கோபத்திற்கு ஆளாகி பட்டணத்து மனுஷரால் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கையால் வகுத்து வரும் தொகையினை விலங்கோடு சேர்த்து கொல்லப்பட்ட மனிதரின் சரீர அளவினை கூட்டி பெறப்படும் தொகையிலிருந்து ராஜாவின் உணவிற்கு பயன்படுத்தப்பட்ட இரண்டெழுத்து சிறிய விலங்கின் எண்ணிக்கையை கழித்து பெறப்படும் தொகை குறிப்பிடுவது எதனை அல்லது யாரை? கேள்வியை மறுபடியும் சொல்றேன், கவனமா கேளுங்க. தலைவர்களின் எண்ணிக்கையினோடு 10இல் ஒன்றாக கருதப்பட்ட தலைவர்களின் எண்ணிக்கையை பெருக்கி வரும் தொகையோடு இத்தலைவர்களில் ஒருவனால் கொன்று போடப்பட்டவர்களின் எண்ணிக்கையையும் பெருக்கி வரும் தொகையினை 3 எழுத்து பெயருடைய எண்ணால் ஏற்பட்ட களங்கத்தின் நிமித்தம் கர்த்தரின் கோபத்திற்கு ஆளாகி பட்டணத்து மனுஷரால் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கையால் வகுத்து வரும் தொகையினை விலங்கோடு சேர்த்து கொல்லப்பட்ட மனிதரின் சரீர அளவினை கூட்டி பெறப்படும் தொகையிலிருந்து ராஜாவின் உணவிற்கு பயன்படுத்தப்பட்ட இரண்டெழுத்து சிறிய விலங்கின் எண்ணிக்கையை கழித்து பெறப்படும் தொகை குறிப்பிடுவது எதனை அல்லது யாரை? இந்த கணக்குக்கு அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக ஸ்க்ரீனில் தர நம்பர் 8883777343 இந்த நம்பருக்கு SMS மூலமாக மாத்திரம் உங்களுடைய பெயர், ஊர், பதில் இந்த மூன்றை அனுப்புங்க. சரியான பதில் அனுப்புறவங்களுக்கு சிறப்பான பரிசுகள் காத்து கொண்டிருக்கிறது.